வரேன் அப்படின்னு சொல்லிட்டு அவரோட பாக்கெட் இருக்கு பார்த்தீங்களா, அதுல இருந்து ஒரு சின்ன பாட்டில் மாதிரி ஒரு விஷயத்தை எடுத்து வெளியில வைக்கிறாருங்க. பாட்டிலை எடுத்து வெளியில வைக்க நம்ம ஜூனியர் அதை பார்த்துட்டு பயங்கரமா ஷாக் ஆகுறான். ஆமாங்க, இது வேற எதுவும் கிடையாது, ஈவில் கண்டெய்ன்மெண்ட். அதாவது இந்த மாஃபுஃபாவை யூஸ் பண்ணி ஃபர்ஸ்ட் வாட்டி வந்து மாஸ்டர் முட்டைட்டோ வந்து இவனை அடைச்சாரு பார்த்தீங்களா, அந்த டெக்னிக் தான் இப்ப இவர் யூஸ் பண்ண போறாரு. இதை பார்த்தோன்னே நம்ம ஜூனியர் பயங்கரமா பயப்பட இப்ப நம்ம காமி என்ன பண்றாரு, ஈவில் கண்டெய்ன்மெண்ட் அப்படின்னு சொல்லிக்கிட்டு அந்த பவரை அடிக்க சுத்தி உள்ளவங்க எல்லாரும் பயங்கரமான ஷாக்கு. இது மாஸ்டர் முட்டைட்டோ யூஸ் பண்ண அதே டெக்னிக் ஆச்சேடான்னு சொல்லி எல்லாரும் ஆச்சரியப்பட்டுக்கிட்டு இருக்க ஒரு மிகப்பெரிய வெளிச்சம் இந்த ஸ்டேஜ் முழுக்கவே மறைக்குதுங்க. இப்படியே அதுல வந்து நேரா அந்த பவர் வந்து நம்ம பிக்கலோவை இங்கேருந்து அடிக்க வர உடனே அவன் இந்த இடத்துல ஒரு சிரிப்பை ஒண்ணு போடுறாங்க. இந்த பவரை நான் இன்னுமே டாட்ஜ் பண்ண கத்துக்க மாட்டேன்னு நினைக்கிறியா, என்ன நீ அவ்வளவு பலவீனமானவன்னு நினைச்சிருக்கியா, என்னோட பவரை இப்ப நான் உனக்கு காட்டுறேன்டா காமி அப்படின்னு சொல்லிட்டு ரிவர்ஸ் ஈவில் கண்டெய்ன்மெண்ட் சொல்லி அவர் அடிச்ச அந்த பவர் இருக்கு பார்த்தீங்களா, அந்த பவரையும் இந்த இடத்துல ரிவைஸ் பண்றாங்க. இப்படியே ரிவைஸ் பண்ண அந்த பவர் முழுக்க முழுக்க இங்க இருந்து வந்து நம்ம காமி அடிச்சு அவர் அந்த பாட்டில வந்து சீல் பண்ண உள்ள இழுத்துக்கிட்டு இருக்க, பரவாயில்ல நான் நினைச்சதை விட இவன் ரொம்பவே ஸ்ட்ராங்கா வளர்ந்துட்டான், என்னால முடிஞ்சதை அட்லீஸ்ட் இந்த மனித உடம்பையாச்சும் நான் காப்பாற்றணும் அப்படின்னு சொல்லிக்கிட்டு அந்த மனித விடலை இங்கேயே விட்டுட்டு அவரோட அந்த சோல் இருக்கு பார்த்தீங்களா, அது மட்டும் இங்கேயே இருந்து அந்த பாட்டிலுக்குள்ள கொஞ்சம் கொஞ்சமா உறிஞ்சப்படுதுங்க. இப்படியே உள்ள போக அவர் இந்த இடத்துல சொல்றாரு, கோகு எப்படியாச்சும் எனக்காக இல்லாட்டினாலும் இந்த உலகத்துக்காக வச்சு அவன் கதையை எப்படியாச்சும் முடிச்சிரு கோகு, நான் ஒன்னதான் நம்பிக்கிட்டு போறேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டு அவர் இங்கே இருந்து போக அப்படியே இந்த பாட்டில்ல நம்ம ஜூனியர் அவர் அடைச்சி இந்த இடத்துல மூடிடவும் செய்யறாரு.